அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan இருபத்தி ஏழாம் தேதி கும்ப ராசியை விட்டு விலகி மீன ராசிக்கு செல்கிறார். அங்கு சென்று நீச்சமடைகிறார். Budhan Bhagavan நீச்சமடையும் இடம் மீன ராசி, உச்சமடையும் இடம் கன்னி ராசி. முறைப்படி ரிஷப ராசியினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதி அவர். ஒருவருடைய பேச்சு, செயல் அனைத்தையும் புதன் இருக்கும் இடத்தை வைத்தே நாம் நிர்ணயம் செய்து விடலாம். தொழில் சார்ந்த முன்னேற்றம் உண்டாகும். பணம் சேரக்கூடிய யோகம் உருவாகிறது. ஏனென்றால் ரிஷப ராசினருக்கு பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் புதன் நீச்சம் அடைந்து நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். சுக்கிரனுடன் இணைவதால், ராசிநாதனுடன் இணைவதால் நீச்சபங்க ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறது. ராகுவும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் சார்ந்த முன்னேற்றம், பணம் வரக்கூடிய யோகம் உருவாகிறது. ரிஷப ராசியினருக்கு லாபஸ்தானத்தில் உருவாகும் லட்சுமி நாராயண யோகம் உங்கள் பணி இடத்தில் பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குடும்பத்திலும் பணியிடத்திலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிப்பீர்கள். பங்கு சந்தை ஆதாயம் தரும். ஷேர் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்தீர்களோ பல மடங்கு லாபம் தங்களுக்கு உண்டாகும். ஏனென்றால் புதன் சாதகம், ராகு சாதகம், சுக்கிரனும் சாதகம். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலும் குடும்பத்திலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை, மனமகிழ்வோடு இருப்பீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக செலவிட, நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். பங்கு சந்தை, பந்தயங்கள், லாட்டரி சீட்டு வாங்கினால் வெற்றி பெறலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது. கல்வியை பொறுத்தவரை தேர்வு நெருங்கிக் கொண்டிருப்பதால் மாணவர்கள் நன்றாக படிப்பர். நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். அவர்கள் எந்த துறைக்கு செல்ல நினைத்தார்களோ அந்த துறைக்கு செல்லலாம். சிலர் போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற்று வெற்றி பெறலாம். சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ் போன்ற கோர்ஸுகளை படிக்கலாம். சிலர் வங்கி பணிகளுக்காக முயற்சி செய்யலாம், பேங்க் எக்ஸாமுக்காக. ஜவுளி வியாபாரம் ஓஹோ என்று நடக்கும். ஏனென்றால் புதன் சாதகமாக இருக்கிறார்.
எழுத்து பத்திரிகை துறையில் நன்கு புகழ் பெறுவீர்கள். தாங்கள் எழுதக்கூடிய கட்டுரைகளை அனைவரும் மனம் திறந்து பாராட்டுவர். ஆக ரிஷப ராசினருக்கு லாபஸ்தானத்தில் Budhan Bhagavan சென்று நன்மைகளை கொடுக்கிறார். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சமடைந்திருந்தால் மற்றும் கோவிலுக்கு செல்லும் போது புதனையும் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். புதனுக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், நன்மைகளை பெறலாம். தொழிலில் முன்னேற்றம், படிப்பில் முன்னேற்றம், ஐடி துறையில் முன்னேற்றம், வெளிநாடு சென்றவர்களுக்கு நல்ல கை நிறைய சம்பாத்தியம் வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் உண்டு. தாய் மாமன் உறவு கிடைக்கும். ஆக ரிஷபராசினருக்கு இந்த புதன் பெயர்ச்சியினால் நன்மைகள் உண்டாகிறது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.